எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட வசனம் யோசுவா 23ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்க வேண்டும். அவருக்கு பிரயோஜனமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அவர்கள் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். கர்த்தரை பற்றியும் அவருடைய பிரமாணத்தை பற்றியும் நன்றாய் அறிந்திருக்க வேண்டும். அவர்கள் கர்த்தரோடு ஐக்கியமாய் இருக்க வேண்டும். இதற்காகத்தான் இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று யோசுவா ஆலோசனை சொல்கிறார். ஆகையால் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோருமே எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளை நாம் அசட்டை பண்ணிவிடக்கூடாது. நாம் நிர்விசாரமாய் ஜீவிக்கக்கூடாது. நம்முடைய ஆத்துமாக்கள் எல்லா காவலோடும் காத்து கொள்ள வேண்டும். ஏராளமான ஆத்துமாக்கள் கவனக்குறைவினால் அழிந்து போயிருக்கிறது. யோசுவா சொல்லுகிற பிரகாரம் நம்முடைய ஆத்துமாக்களை குறித்து நாம் மிகவும் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். நான் கர்த்தருடைய நாமத்தினால் எதை செய்தாலும் அதை அன்பினால் செய்ய வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும். நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் நாம் அன்பு கூறும்போது நாம் அவரை விட்டு விலகி போக மாட்டோம். மரணத்தை குறித்த பயம் வேண்டாம். ஆனால் ஆத்தும மரணத்தை குறித்து பயப்பட வேண்டும். கொரோனாவை விட மிகப்பெரியது பாவம். இந்த பாவம் நம்மை ஆளுகை செய்தால் நம்முடைய ஆத்துமாவை கொன்றுவிடும். உபாகமம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் 13ஆம் வசனத்திலே இவ்விதமாய் எழுதப்பட்டுள்ளது. இப்பொழுதும் இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கைக்கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேறு எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே பார்த்தோமானால், ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். ஆமென். ஜெபம் செய்வோம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். இன்று கேட்ட சத்திய வசனத்தின்படி ராஜா, எங்கள் ஆத்துமாக்களை குறித்து நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க எங்களுக்கு நீர் கிருபை தாங்கப்பா. நாங்கள் உம்மில் அன்பு கூர்ந்து உமக்கு பயப்படும்படி உம்முடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்க எங்களுக்கு நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். துதி கன மகிமையா உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.